Hello friends, welcome to Guru's Notification channel. So நம்ம சேனலில் எப்பயுமே ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயம் இல்லை இன்ஃபர்மேட்டிவாக உண்மையாக இருக்கிற விஷயங்களை பற்றி பேசுவோம். அந்த வகையில் இது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ அப்படின்னே சொல்லலாம். என்னென்னா, அம்பத்தூரில் கருக்குக்கு போகிற வழியில் பள்ளம் திரும்பவும் விழுந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் பேக் இந்த மேனாம்பேட்லேருந்து கருக்கு வர சாலையில் ஒரு பெரிய பள்ளம் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு லாரியும் ஒரு டூ வீலரும் மாட்டினதாக சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் எடுத்துக்கிட்டாங்க அதை ரெடி பண்ண. ஸோ அப்புறம் அந்த ரோடு வந்து இப்போது யூஸ் ஆகிட்டுருக்கு. அதை தாண்டி அங்கேருந்து ஒரு 600 மீட்டர்ஸ் கேப்பில், அதாவது பழைய கருக்கு பஸ் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பள்ளம் இன்றைக்கி விழுந்திருக்கு. இது வந்து 3 அடி பள்ளம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் அந்த ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி ஆஃப்டர்நூன்லேருந்து, அதாவது ஒரு 3 o'clock அப்புறம் நினைக்கிறேன், எக்ஸாக்ட் டைம் தெரியல. ஸோ ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க, அந்த பக்கம் ட்ராவல் பண்ண முடியாது. நீங்கள் சப்போஸ் அந்த பக்கம் போகிறவங்க, நீங்கள் அம்பத்தூரில் இருந்தாலும் சரி, பட்டரவாக்கம்ல இருந்தாலும் சரி, கொரட்டூரில் இருந்தாலும் சரி, இல்லை மேனாம்பேட் லைனில் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நீங்கள் கள்ளிக்குப்பம் வழியாக இந்த ரோடு யூஸ் பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா வேறு ஏரியாலேருந்து இந்த வழி யூஸ் பண்ணி போவீங்க அப்படின்னா நாளைக்கு பிளான் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு, இமீடியட்டாக கிளியர் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நாளைக்கு மட்டும் நீங்கள் பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருப்பீங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு தான். ஏன்னா ஓவர் நைட்டில் வேலை முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி எதனாவது இமீடியட்டாக பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துக்கிறேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாளைக்கு பிளான் பண்ணிப்பீங்க அப்படின்னு தான். ஏன்னா நாளைக்கு நான் அந்த வழியாக ட்ராவல் பண்ணுவேன், எப்பயுமே நான் அந்த வழியாக ட்ராவல் பண்ணுவேன். நாளைக்கு நான் வேணால் பார்த்துட்டு திரும்பியும் ஒரு சின்ன வீடியோ வேணால் ஷார்ட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அந்த ரோடு பிளாக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பயணங்களை பிளான்ஸ்லாம் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணெரிப்பு காரணமாக தான் இந்த பள்ளம் விழுது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தடுத்து ஒரு 600 மீட்டர் கேப்லேயே இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது கொஞ்சம் என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு தோணும். எப்படியும் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணுவாங்களோ பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அது முக்கியமான பிரதான சாலை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய வண்டிகள் போயிட்டு வரும், எல்லா வாகனங்களும் அந்த பக்கம் போயிட்டு வரும். கருக்கு பிரிட்ஜுக்கு ஒரு கனெக்டிங் ரூட் அதுதான். ஸோ அதனால் சீக்கிரமாகவே நகராட்சி சைட்லேருந்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நான் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக தான் போடுறேன். சப்போஸ் நீங்கள் அந்த பக்கம் ட்ராவல் பண்ணீங்க, அந்த ரோடு வந்து இப்போ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்பத்தூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வழியை யூஸ் பண்ணுறவங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக தான் இது பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.